Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் நான் போட்டிருந்த ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், D mart போயிருந்தேன், அங்கே வந்து என்னெல்லாம் திங்ஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ ஷேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதனால் அந்த வீடியோ வந்து இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து பொதுவாக D mart வந்து அடிக்கடி போக மாட்டேன். எப்பயாச்சும் போகணும், அங்கே ஏதாவது ஒரு பர்டிகுலராக ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா தான் அந்த இடத்துக்கு போவேன். எங்கள் ஏரியாவில் வந்து D mart ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அது ஓப்பன் பண்ணதுலேருந்து நான் வந்து போகவே இல்லை. அதனால் ஃபஸ்ட் டைம் போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தேன். அப்படியே வந்து கிராசரி ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்க வைக்கல. ஊருக்கு போகிறது வர்றது அப்படின்னு அது வெக்கேஷன் வந்து அப்படியே போயிடுச்சு. அதனால் ஸ்கூலும் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி வச்சுட்டா நல்லா நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போயிருந்தேன். நான் வந்து பல்காக இவ்வளோ திங்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். எப்போவுமே வந்து 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நான் திங்ஸே வாங்கிக்குவேன். பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் தான் பொதுவாக வந்து வாங்கிடுவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டிலையும் வாங்கலை. ஒரு ஒரு பேக்கெட்டும் வந்து 1/2 kg அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். எண்ணெய் மட்டும்தான் வந்து 1 லிட்டர் அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து மக்கானா. அது எங்கே பார்த்தாலும் எந்த கடையில் பார்த்தாலும் வாங்கிடுவேன். அதுக்கப்புறமா வந்து சுகர் வாங்கியிருந்தேன். அதுக்கடுத்து வந்து கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அது வந்து நானே பவுட்ரு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து கஞ்சி காய்ச்சி கொடுப்பேன் பசங்களுக்கு. அதனால் அதுவுமே வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சேமியா பேக்கெட் ரெண்டுமே, ராகி சேமியா ஒன்று, கம்பு சேமியா ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ராகி மாவு பேக்கெட் வாங்கியிருந்தேன் 1/2 கிலோவில். ஆல்ரெடி வந்து வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் அதுவுமே கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பருப்பு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தனியாக லூஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் கடலை பருப்பு மட்டும் தான் நான் வாங்கியிருந்தேன். மீதி பேக்கெட் பண்ணால் தான் வந்து துவரம் பருப்பும் பாசி பருப்பும் வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து அரிசி கலந்து ஒரு மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க அந்த இடத்துல. அதனால் அந்த பருப்பு துவரம் பருப்பு வந்து அதில் வாங்க முடியல லூஸில். அதுக்கப்புறமா வந்து இந்த கோதுமை மாவு ஒரு பேக்கெட் வந்து பிரித்து நான் வந்து டப்பாவில் கொட்டிட்டேன். இது வந்து ஆஃபரில் ஒன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரி வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா கடலை, பச்சை கடலை வாங்கிட்டேன் அப்படின்னா வேக வச்சு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா வந்து சட்னிக்கு வேணுன்னா வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சம்பா ரவை, இது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 1/2 kg கிட்ட தான் ஆகும். ஏன்னா டிஃபன் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வந்து இந்த சம்பா ரவையே செய்வேன். அதுக்கப்புறமா கையில் இருக்கிறது வந்து இந்துப்பு, ஒரு பேக்கெட் வந்து சால்ட்டு, இன்னொரு பேக்கெட் வந்து கல்லுப்பு, ரெண்டுமே வந்து இந்துப்பு தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த பேக்கெட் வந்து காராமணி, இதை வந்து ஊற வச்சுட்டு வேக வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்நாக்ஸுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த ரெண்டுமே வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து காராமணி, இன்னொன்று வந்து பச்சை சுண்டல். பச்சை சுண்டல் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தாங்க, அதனால் அதை வந்து வாங்கிட்டேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் பேக்கெட்டு, எப்போவுமே வந்து மஞ்சள் அரைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு தடவை மஞ்சத்தூள் காலி ஆகும்போதும் நினைப்பேன். பட் வந்து இந்த மாதிரி பேக்கெட் இருந்துச்சுன்னா பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். நெக்ஸ்ட் டைம் வந்து அரைக்கணும்.
அதுக்கப்புறமா வந்து இந்த சேமியா வாங்கியிருந்தேன். இது வந்து பாயசம் செய்கிறதுக்கு அதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி சேமியா பெரிய பேக்கெட்டாக கிடச்சிது, அதையும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா ரவை, இது வந்து சாமி கும்பிடும்போது ஸ்வீட் செய்ய தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கியிருந்தேன். இந்த கையில் வச்சுருக்க பேக்கெட் பார்த்திங்கன்னா கரம் மசாலா பேக்கெட்டு. மொத்தமாகவே வந்து ஸ்பைசஸை போட்டு நல்லா இதில் வச்சுட்டாங்க. நம்ம அப்படியே கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ அரைச்சி நம்ம டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்னு தோணுச்சு, அதனால் அதை வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா சின்ன சின்ன பேக்கெட்ஸ் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறமா கடுகு, இது எல்லாம் தான், வெந்தயம், இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். எல்லாமே 50 கிராம் பேக்கெட் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் தீந்துருச்சுன்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான். இது வந்து அஞ்சரை பெட்டியில் ஒரு ஒரு இதுலேயுமே பவுலில் கொட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குன்றனால அந்த அளவே வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா ஏலக்காய், பெருங்காயத்தூள், இதெல்லாமே வாங்கியிருந்தேன். இந்த ஏலக்காய் வந்து 2 டைப் இருந்துச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா கிட்ட இருந்தது. இது வந்து ஒரு 70 ருபீஸ் இல்லை 60 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன், சரியான ஞாபகம் இல்லை. இந்த இது வாங்கியிருந்தேன். பேர் வந்து நிறைய வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்பளம், அடுத்து வந்து எண்ணெய் மாற்றி மாற்றி தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அதனால் ஒரு டைம் வாங்குற மாதிரி இன்னொரு டைம் வாங்க மாட்டேன். அந்த மாதிரி எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது எல்லாத்தையும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா பேட்ரி தேவைப்படுறது வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் இருந்துச்சு, ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறமா குட்டீஸ்க்கு வந்து ஷாம்பு, சோப்பு இதெல்லாமே அப்படியே ஆஃபரில் இருந்ததுனால அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். நெய் இதெல்லாமே கூட. அதுக்கப்புறம் வந்து லிக்விட் ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து வீடு க்ளீன் பண்ணுறதுக்காக. நம்ம வந்து டூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படின்னால மேலே ஒரு லிக்விடும் கீழேயும் வந்து ஒரு இது வைக்கணும். அதனால் ஹார்பிக், லைசல் இதெல்லாமே ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுற இந்த ஸ்ப்ரேவும் வாங்கிட்டேன். இது வந்து டைனிங் டேபிள், டீப்பாய் எல்லா இடமும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நல்லாவும் இருக்குது. இந்த கிளிப்பிங்ஸை வீடியோவோட ஃபஸ்ட்டில் நான் வந்து போட்டிருக்கணும், அது வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வாய்ஸ்லாம் கொடுத்த பிறகு தான் நோட்டீஸ் பண்ணேன் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் இப்போ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நாம் வந்து இந்த D mart ல வாங்குறது வர்த்தா, நமக்கு லாபமா அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு தெரிஞ்சு வந்து லாபம் தான் நினைக்கிறேன். நாம் கொஞ்சம் வந்து ஆஃபர் பார்த்து பார்த்து வாங்கினா நமக்கு வந்து லாபம். அப்படியே நம்ம பார்க்குறதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் திங்ஸ் வந்து வேஸ்ட்டாகவும் போக சான்சஸ் இருக்குது. அதனால் பார்த்துட்டு நம்ம என்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.